Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கலாம் வாங்க. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நவபாசன முருகர் அப்படிங்கிற ஒரு டெம்பிள் இருக்குது. அங்கே வந்து போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் அங்கே போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆசை அங்கே போகணும் அப்படிங்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சஷ்டி விரதத்தின் போது அந்த ஒரு ஆசை வந்து நிறைவேறுச்சு அப்படின்னு நினைக்கும்போது முருகரோட அருள் எனக்கு முழுமையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் தங்கச்சி பார்த்திங்கன்னா விரதத்தின் போது அவளுமே வந்து விரதம் இருந்திருந்தா. அப்போ வந்து வீட்டுக்கு வந்திருந்தா. அப்போ என் பிள்ளைக்கு வந்து பர்த்டே, அதனால் அவனுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து எப்போவுமே என் பிள்ளைங்களோட பர்த்டேக்கு மட்டும்தான் அவள் கண்டிப்பாக வந்துடுவாள். ரெண்டு பிள்ளைங்களுக்கும் பர்த்டே அப்படின்னா அவள் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒன்று இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்து அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணி அவங்க சின்ன சின்ன ஹாப்பினஸ் அவங்க முகத்தில் வரக்கூடிய சின்ன அசைவுகளை கூட அவள் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து அவள் வச்சுப்பா. ஆக்சுவலி அவள் ஒன் வீக் பிஃபோரே வர வேண்டியது இருந்தது தீபாவளி பலகாரம் கொண்டு வர்றதுக்காக. அவளுக்கு கொஞ்சம் டென்டல் இஷ்யூலாம் இருந்தது. அதனால் டென்டல் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு இருந்ததுனால நான் தான் வந்து பொறுமையாக வா, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா அவள் கரெக்டாக குழந்தையோட பர்த்டே அன்றைக்கி போனால் கரெக்டாக இருக்கும், ரெண்டையும் பார்த்து முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தீபாவளி சீர் வந்து கொண்டு வந்திருந்தா. எப்போவுமே பார்த்திங்கன்னா அவள் இங்கே வேலைக்கு வந்ததுலேருந்து சென்னைக்கு வந்து அவள் வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இங்கே ஒர்க் பண்ண காலகட்டத்தில் இந்த மாதிரி தீபாவளி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் அவள் வந்து எனக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் வந்து செஞ்சிருவாள். என் அப்பா அம்மா வந்து அங்கேருந்து காசு கொடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா பொருளாவோ எதுவும் ஒன்றா அவங்க வாங்கி கொடுத்து விட்டுருவாங்க. அதை வந்து என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குற பொறுப்பு அவளுதான் இருக்கும். அவளுக்கு எங்களாலேயே நிறைய கஷ்டங்க. என் வீட்டுக்காரருக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. அப்போ நான் ஹாஸ்பிட்டல்லையே அவரை வச்சு பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. அந்த டைமில் அவளே இல்லைன்னா அவ்வளோதான் என் பிள்ளைங்க. அப்பயும் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரொம்ப துக்கமான ஒரு நிலைமைக்கு வந்து போயிட்டோம். என்ன அப்படின்னா என் தங்கச்சி டியூட்டியை முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பிள்ளைங்களை பிக்கப் பண்ணி அவள் பார்த்துக்குவா, நான் ஹாஸ்பிட்டல் போய் அவரை பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாள் அவளால் வரவே முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த டைமில் அவள் வந்து பத்து மணிக்கு மேலே தான் வர முடியும்னு சொல்லிட்டா. அப்போ என் பிள்ளைங்களை வேறு ஒருத்தங்க என்னோடய ஃப்ரெண்டு அவங்க அவங்க பிள்ளைங்கள்லாம் போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்ட பிறகு எனக்காக அவங்க அப்பாவை அமுச்சு அவங்க வந்து டெலிவரிக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கேருந்து அவங்க அப்பாவை அமுச்சு என் பிள்ளைய கூட்டிகிட்டு போய் பத்து மணி வரைக்கும் நல்லபடியாக பார்த்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கி வந்து நாங்கள் ரொம்ப அழுதுட்டோம். ஸோ அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களெல்லாம் வந்து நாங்கள் அனுபவிச்சோம். எங்களுக்காக நிம்மதி இல்லாமல் அங்கே டியூட்டி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி ரெண்டு மூணு பஸ்ஸு மாறி இங்கே வர்றதுக்குள்ளே அவளுக்கு பார்த்திங்கன்னா வழியில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் போய் முடிஞ்சிச்சு. கால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் கிட்ட வீங்கியே இருந்தது. அவளால் டியூட்டியே பார்க்க முடியாத அளவுக்குலாம் சிரமப்பட்டு ஓரளவுக்கு இப்போ தான் க்யூர் ஆகிட்டு, அது க்யூர் ஆகி முடித்த உடனே அடுத்து பாருங்கள் எனக்கு சீர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டா, பிள்ளைங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த பிள்ளைங்களோட ஹாப்பினஸை வந்து அவள் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தா. இதில் என்ன ஒன்றுனா, எப்போ வந்தாலுமே அவள் ஒழுங்காக சாப்பிடவே மாட்டாள். அவளுக்கு பசிக்காது, என்ன மாதிரியே இருப்பாங்க. சும்மா ஒரு வேளை ஏதோ கடமைக்கேன்னு சாப்பிட்டு இருப்போம் நாங்கள், அந்த மாதிரி இருப்பாள். இப்போ வந்து விரதம் அப்படிங்கிறதுனால சுத்தமாக ஒரு பால் மட்டும்தான் குடித்தாலே. அவள் இருந்த அந்த ரெண்டு நாளும் பார்த்திங்கன்னா வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு அவள் வந்து கிளம்பிட்டா. ஏன்னா ஃபுல் டே விரதம், நைட் மட்டும்தான் டிஃபன் அப்படிங்கிறதுனால அவள் அந்த அளவுக்கு எதுவுமே சாப்பிடவே இல்லைங்க. அது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு. இந்த அன்டைமில் ஓடி இதெல்லாம் வாங்கி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து என் வீட்டில் சேர்த்து என் பிள்ளைங்களை எங்களை வந்து சந்தோஷப்படுத்தினா. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாரும் செஞ்சிட மாட்டாங்கங்க. ஏன்னா நிறைய எதிர்பார்ப்புகளை மட்டுமே வச்சுட்டு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி நடிச்சுட்டு அவங்க தேவையை பூர்த்தி ஆன உடனே நம்மளை கழட்டி விடுற மக்களுக்கெல்லாம் மத்தியில் நமக்காக வந்து இப்படி உண்மையாகவே கஷ்டப்படுறவங்க யாரோ ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விட்டே கொடுக்கக்கூடாது எங்குமே அப்படின்னு நான் நினைப்பேன். அதை தான் வந்து நான் எப்போவுமே செஞ்சுட்டு இருப்பேன். எனக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே எந்த ஒரு சீராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் பார்த்து பொறுமையாக ஃப்ரீயாக கொண்டு வாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டுலாம் எனக்கு எதுவுமே வேணாம், லேட்டாக கொண்டு வாங்க பரவாயில்ல, பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்கன்னு தான் நான் வந்து சொல்லுவேன் எப்போவுமே. என் அப்பா அம்மா வந்து வரேன் நான் இதெல்லாம் கொண்டு வரேன், இல்லை அசுக்கிட்ட கொடுத்து விட்றோம் அப்படின்னு சொன்னால் கூட எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் எப்போ அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ டைமு அப்போ வந்து கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு நினைப்பேன். எனக்கெலாம் வந்து இப்போயே வச்சு ஆகணும் அப்படி இப்படிலாம் கிடையாதுங்க. எனக்கு வந்து இதை தான் செய்யணும், செய்யலை என் அப்பா அம்மா வந்து இதை பண்ணல அப்படின்லாம் சொல்லிவிட்டு நான் வந்து யார்கிட்டயும் சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டேன். எனக்கு அவங்க செய்யாமல் விட்டதும் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போதும் நான் அதெல்லாம் வந்து சொல்லிட்டு திரியவே மாட்டேன். எனக்கு அது வந்து விருப்பம் கிடையாது. நமக்கு வந்து ஒரு முறை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா அவங்களால முடிஞ்சு செஞ்சால் போதும், அவ்வளோதான். கடவுள் வந்து நம்மளுக்கு மூணு வேளை சாப்பாடு லட்சணமாக கொடுக்குறாரா அது போதும். நாம் வந்து தேவையில்லாமல் மற்றவங்களெல்லாம் வந்து குறை சொல்கிறதுக்கோ எதுக்குமே நமக்கு ஃபஸ்ட்டு தகுதி கிடையாது அப்படின்னு நான் நினச்சிப்பேன். எப்போவுமே நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். அதே நேரத்தில் என் தம்பி தங்கச்சியெல்லாம் நினச்சி நான் ஒவ்வொரு நாளும் பெருமை தான் பட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒரு கொடுப்பனை நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு தம்பியும் தங்கச்சியும் நமக்கு இருக்காங்க. ஏன்னா காலங்கள் வந்து எவ்வளோ கெட்டு கிடக்குங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க எவ்வளோ வந்து ஒரு ஒழுக்கமாக இருக்குங்க. எவ்வளோ பேர் பாருங்கள், என் தம்பிக்காகட்டும் தங்கச்சிக்காகட்டும் நிறைய இடங்கள்ல இருந்து வந்து மாப்பிள்ளை பொண்ணுன்னு கேட்டு வராங்க. ஆனால் நாங்கள் தான் வந்து அவாய்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நாமளே போய் பெரிய பள்ளத்தில் விழுந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே நேரத்தில் நான் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்தே என் அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க, இந்த பிள்ளை இப்படி கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை அன்றைக்கி என்றைக்கு கொடுத்துட்ருக்காங்கங்க. இருபது நாள் என் பிள்ளைங்களை வந்து வச்சுக்கிட்டு நான் கஷ்டப்பட்டேன் இந்த லீவில்.
அவ்வளோ காற்று மழை, எப்படியெல்லாம் வந்து சிரமம். பொழுது விடிஞ்சால் போதும் பிள்ளைங்க நல்லா ஃப்ரீயாக விளையாடிட்டு இருக்காங்க. இந்த நைட்டில் மட்டும்தானே பிள்ளைங்களை சேஃப்டியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ காற்று மழை வந்தாலும் கரண்ட் இல்லாமல் போனாலும் நட்ட நடு கழனி காட்டில் என் பிள்ளைங்களை வந்து அவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்கிட்டாங்க. என் அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க. சரியான காற்று மழை, கரண்ட்டு போயிடுச்சு, பூச்செல்லாம் வந்து உள்ளே வருது, காற்றே இல்லை, புழுக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்க தூங்கவே இல்லை, முழிச்சிட்டே இருந்தாங்க. அதனால் அவங்க தூங்கணுன்றதுக்காக கதவை திறந்து வச்சுக்கிட்டு வழியிலே டார்ச் எல்லாம் ரெண்டு மூணு அடித்து வச்சுக்கிட்டு அவங்க முழிச்சிக்கிட்டே இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தாங்க அன்றைக்கும் இன்றைக்கும் எனக்கு ஃபினான்சியல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லா விதமான சப்போர்ட்டும் என்னோடய ஃபேமிலியில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்படி ஒரு சீர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம் அதுக்கு சீராக வாழணும். அப்படி இருக்கும்போது நம்மளை தேடி அந்த சீரானது வரும். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை முறையை வந்து நம்ம வாழணும். அப்படி ஒரு நிலமையில வந்து கடவுள் நம்மளை எப்போவுமே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணதில் நான் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Tata, bye bye.